Giriya's family, இது நம்ம ஃபேமிலி.
அன்புள்ள கிரியஸ், இது நம்ம ஃபேமிலி.
லோக்சபா தேர்தலுக்கு இன்னும் சில நாட்களே இருக்கும் நிலையில் தேர்தல் ஆணையர் அருண் கோயல் திடீரென ராஜினாமா செய்துள்ளார். வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு வரை பதவி காலம் உள்ள நிலையில் அருண் கோயல் பதவி விலகியிருப்பது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. லோக்சபா தேர்தலுக்கு இன்னும் சில வாரங்களே உள்ளன. தேர்தல் தேதி எப்போது வேண்டுமானாலும் அறிவிக்கப்படலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. தேர்தல் முன்னேற்பாடுகள் குறித்து தேர்தல் ஆணைய அதிகாரிகள் நாடு முழுவதும் சுற்றுப்பயணம் சென்று அரசியல் கட்சிகள் மற்றும் மாநில அதிகாரிகளுடன் ஆலோசனை மேற்கொண்டு வந்தனர். மார்ச் இரண்டாவது வாரத்தில் தேர்தல் தேதி அறிவிக்கப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. நாடு முழுவதும் தேர்தல் ஜுரம் தொற்றியுள்ள நிலையில் தேர்தல் ஆணையர் பொறுப்பிலிருந்து அருண் கோயல் மார்ச் ஒன்பதாம் தேதி திடீரென்று ராஜினாமா செய்துள்ளார். ஏற்கனவே ஒரு தேர்தல் ஆணையர் பணியிடம் காலியாக இருந்த நிலையில் தற்போது அருண் கோயலும் ராஜினாமா செய்துள்ளார். இதனால் தலைமை தேர்தல் ஆணையர் ராஜீவ்குமார் மட்டுமே இருக்கிறார். தேர்தல் ஆணையராக கடந்த ஆண்டு நவம்பர் மாதம் அருண் கோயல் நியமிக்கப்பட்டார். அருண் கோயல் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு நவம்பர் இருபத்தி ஒன்னில் பொறுப்பேற்றார். அவரது பதவிக்காலம் வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு வரை உள்ள நிலையில் மார்ச் ஒன்பதாம் தேதி திடீரென பதவி விலகியுள்ளார். பதவியேற்று ஓராண்டு கூட ஆகாத நிலையில் தனது பதவியை அருண் கோயல் ராஜினாமா செய்திருக்கிறார். அதிலும் தேர்தல் தேதி அறிவிக்கப்படுவதற்கு சில நாட்கள் முன்பாக ராஜினாமா செய்திருப்பது பரபரப்பை கிளப்பும் விதமாக இருக்கிறது. முன்னதாக அருண் கோயல் பதவியேற்கும் போதே விமர்சனங்கள் எழுந்திருந்தன. அதாவது அருண் கோயல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்து பஞ்சாப் கேடர் ஐ ஏ எஸ் அதிகாரி ஆவார். இவர் மத்திய கனரக தொழிற்சாலை அமைச்சகத்தின் செயலாளராக பதவி வகித்து வந்தார். கடந்த ஆண்டு நவம்பர் முப்பத்தி ஒன்றாம் தேதியுடன் ஓய்வு பெற இருந்த அருண் கோயல் ஆறு வாரங்களுக்கு முன்பாக ஓய்வு பெறுவதாக கூறி தன்னுடைய we are S கடிதத்தை வழங்கினார். விருப்ப ஓய்வு பெற்ற மூன்றே நாளில் அருண் கோயலுக்கு தேர்தல் ஆணையராக பதவி வழங்கியிருப்பது கடும் விமர்சனத்தை ஏற்படுத்தியிருந்தது. இந்நிலையில் தான் தற்போது தேர்தல் ஆணையர் பொறுப்பிலிருந்து அருண் கோயல் விலகியிருக்கிறார்.
Giriya's family, இது நம்ம ஃபேமிலி.
அன்புள்ள கிரியஸ், இது நம்ம ஃபேமிலி.